வணக்கம். இந்த வீடியோவில் ஆதார் கார்டு பயன்பாட்டில் திடீர் மாற்றம் Latest Update சார்ந்து தகவலை பார்ப்போம். இந்திய மக்களின் பிரதான ஆவணமாக ஆதார் கார்டு இருந்து வருகிறது. ஆதார் கார்டு வங்கி பரிவர்த்தனை முதல் பல சேவைகளுக்கு முக்கிய ஆவணமாக இருந்து வருகிறது. இப்படி முக்கியத்துவம் வாய்ந்த ஆதார் அட்டை ஹோட்டல், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மற்றும் பல்வேறு நிறுவனங்கள் ஆதார் அட்டையின் புகைப்பட நகலை சேமித்து வருகிறார்கள். இதுபோன்று ஆதார் நகலை சரிபார்ப்புக்கு கொடுப்பது பல மோசடிகளுக்கு வழிவகுக்கும் என்று இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் கருதுகிறது. தற்போதைய ஆதார் சட்டப்படி ஆதார் நகல்களை வைத்திருப்பது சட்டவிரோதம் என்றும் இது மிகப்பெரிய பாதுகாப்பு பிரச்சனை என்று கூறப்படுகிறது. ஆதார் அட்டையின் நகல்களை சேகரித்து சேமித்து வைப்பதை தடுக்கக்கூடிய நோக்கில் ஒரு புதிய விதியினை UIDAI கொண்டு வர உள்ளது. இது குறித்து UIDAI தலைமை நிர்வாக அதிகாரி புவனேஷ்குமார் கூறுகையில், ஆதார் அடிப்படையிலான சரிபார்ப்பை நடத்தும் ஹோட்டல்கள் மற்றும் சில நிறுவனங்கள் டிஜிட்டல் முறையில் சரிபார்ப்பை மேற்கொள்ள வேண்டும். QR குறியீடு ஸ்கேனிங் மூலமாகவோ அல்லது தற்போதைய உருவாக்கத்தில் உள்ள புதிய ஆதார் செயலி மூலமாகவோ சரிபார்ப்பை கொண்டு வர வேண்டும். இதன் அடிப்படையில் ஆதார் செயலி உருவாக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ஆதார் ஆவணங்களை காகித வடிவில் கையாளும் போது ஏற்படும் அபாயங்கள் குறையும். ஆஃப்லைன் சரிபார்ப்பு தேவைப்படுவோருக்கு அவர்களின் மொத்த மென்பொருளுடன் ஒருங்கிணைக்க ஒரு API வழங்கப்படும். இதன் மூலம் அவர்கள் தங்கள் கணினி அல்லது மென்பொருளில் இந்த சரிபார்ப்பு வசதியை இணைக்கலாம் என்று கூறியுள்ளார். மேலும் செயலி டு செயலி மூலம் புதிய மொபைல் ஆப் சோதனை நிலையில் உள்ளது. இது 2025ஆம் ஆண்டுக்குள் கொண்டு வரப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது விமான நிலையங்கள், வணிக வளாகங்கள், கடைகள் போன்ற இடங்களில் எளிதாக இந்த செயலி பயன்படுத்தப்படும். இதன் மூலம் காகித அடிப்படையிலான சரிபார்ப்புக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.